சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பி டூ போம்பர் விமானங்களை அனுப்பிய அமெரிக்கா புதிய கட்டத்திற்கு செல்லும் மோதல், இஸ்ரேலுடன் சேர்ந்தால் அவ்வளவுதான் அமெரிக்காவுக்கு உயிர் பயத்தை காட்டிய ஹவுத்திகள், இரண்டு வார கெடு ஈரான் விஷயத்தில் ட்ரம்பின் திட்டம் என வல்லுநர்கள் சொல்வது என்ன, இஸ்ரேல் மீது தன்னுடைய மிக மோசமான ஏவுகணையை ஏவப்போகும் ஈரான் அதிரப்போகும் அமெரிக்கா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். அமெரிக்கா தன்னுடைய பி டூ ஸ்டெல்த் பாம்பர் விமானங்களை அனுப்பியிருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் புதிய கட்டத்திற்கு செல்லும் என நம்பப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் போர் இரண்டாவது வாரத்தில் நுழைந்திருக்கின்ற நிலையில் அமெரிக்காவின் பி டூ ஸ்டெல்த் பாம்பர் விமானங்கள் மிசோரி மாகாணத்தின் வைட்மன் ஏர்போர்ஸ் பேஸிலிருந்து புறப்பட்டு பசிபிக் கடல் பகுதியில் உள்ள குவாம் தளத்திற்கு திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. இதை இஸ்ரேலின் கான் பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. இந்த பாம்பர்களுடன் நான்கு K C forty six Pegasus refuelling பிளேன்ஸும் இணைந்து பறந்திருக்கின்றன. இதில் இரண்டு விமானங்கள் ஏற்கனவே பசிபிக் கடல் பரப்பில் பி டூவுக்கு எரிபொருள் நிரப்பி இருக்கின்றன. மற்ற இரண்டு விமானங்கள் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் பின்தொடர்கின்றன. மேலும் சான் பிரான்சிஸ்கோவின் வடபகுதியிலிருந்து இரண்டு ரிஃபியூலிங் பிளேன்ஸும் புறப்பட்டிருக்கின்றன. அவை ஹவாய் பகுதியில் எரிபொருள் நிரப்பும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பி டூ ஸ்டெல்த் பாம்பர் ஒவ்வொன்றும் இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மதிப்புள்ளவை. இது அமெரிக்காவின் தனிப்பட்ட பதினைந்து டன் அளவுள்ள பங்கு பஸ்டர் குண்டுகளை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு விமானம். இவை ஈரானின் மிகவும் பாதுகாப்பு மிகுந்த போர்ட் ஆஃப் அணு நிலையத்தை குறிவைக்க பயன்படுத்தக்கூடியது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா நேரடியாக இந்த தாக்குதலில் ஈடுபட்டால் அது அனைவருக்கும் ஆபத்தானது என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரித்திருக்கிறார். மேலும் ஊடுருவல் போர்கள் நடக்கும் போது எங்களால் அமெரிக்காவுடன் அணு ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடர முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமைக்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரண்டு வாரத்தில் முடிவெடுப்பதாக கூறியிருந்த நிலையில் தற்போது உளவு தகவல்களை அவர் பெற்று வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே கடுமையான மோதல் நடந்து வருகிறது. இது இன்று பத்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் செங்கடலில் அமெரிக்க கப்பல்களை குறிவைத்து தாக்குவோம் என்று ஏமனில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு அமைப்பான ஹவுத்தி குழு கடும் எச்சரிக்கை செய்திருக்கிறது. ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் அளிப்போம் என்று லெபனானில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருந்தன. இதன் தொடர்ச்சியாக தற்போது ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக காசாவில் போர் புரிந்து வருகிறது. இதையடுத்து செங்கடலில் இஸ்ரேல் அமெரிக்க கப்பல்களை குறிவைத்து ஹவுத்திகள் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் கோபமடைந்த அமெரிக்கா சமீபத்தில் ஹவுத்திகள் மீது அதிரடி தாக்குதலை நடத்தியது. கடந்த மே மாதத்தில் ஹவுத்திகள் மீது அமெரிக்க போர்க்கப்பல்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த மோதல் மே மாதம் முடிவுக்கு வந்தது. செங்கடலில் அமெரிக்க கப்பல்களை தாக்க மாட்டோம் என்று ஹவுத்திகள் கூறியதை தொடர்ந்து இந்த மோதல் முடிவுக்கு வந்தது. இப்போது இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்கா ஈரானை தாக்கினால் செங்கடலில் அமெரிக்காவின் கப்பல்களை குறிவைத்து ஒன்றுமில்லாமல் அழித்து விடுவோம் என்று ஹவுத்திகள் அமைப்பு மிரட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு ட்ரம்பின் நடவடிக்கைகள் முதலில் ஆக்ரோசமாகவும் பின்னர் அமைதியாகவும் இருப்பதாக தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அதனால் அவருக்கு ட்ரம்ப் ஆல்வைஸ் சிக்கன்ஸ் அவுட் என்கின்ற பட்டப்பெயரும் இருக்கிறது. ஈரான் விஷயத்திலும் அவர் அப்படி இருப்பாரா அல்லது நிஜமாகவே களத்தில் இறங்குவாரா என்பது குறித்த கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையிடுவது குறித்து அதிபர் ட்ரம்ப் இரண்டு வாரங்களில் முடிவு செய்வார் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவிட் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்து எந்த முடிவும் எடுக்காமல் ட்ரம்ப் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைத்திருப்பது அவர் கடினமான முடிவை எடுத்து பின்னர் அதை நீத்து போகச் செய்வது அல்லது முற்றிலுமாக மாற்றுவது போன்ற வழக்கமான அணுகுமுறையை காட்டுகிறது என்று விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. இஸ்ரேலுடன் சண்டை தொடங்கிய போது இது பற்றி பேச ஈரான் அதிகாரிகள் தன்னை சந்திக்க முயன்றதாகவும் அதற்காக வெள்ளை மாளிகைக்கு கூட வர இருந்ததாகவும், ஆனால் காலம் தாழ்ந்து விட்டதால் உடனே சரணடைய வேண்டும் என்று சொல்லி பேச்சுவார்த்தையில் ஈடுபட மறுத்துவிட்டதாகவும் ட்ரம்ப் கூறியிருந்தார். பின்னர் இந்த பிரச்சனையில் தனக்கு உடன்பாடு இல்லை என்றும் கூறியிருந்தார். இதன் பின்னர் என்ன நடந்தது? தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். ட்ரம்பின் நிலைப்பாடு அடிக்கடி மாறி வருகிறது என்பதை இந்த சம்பவங்கள் உணர்த்தி இருக்கிறது. ட்ரம்ப் பல்வேறு விஷயங்களால் முடிவெடுக்க முடியாத சிக்கலில் இருக்கிறார். இருப்பினும் அவரது இந்த இரண்டு வார காலக்கெடு மூலம் நன்கு திட்டமிடப்பட்ட நகர்வை அவர் முன்னெடுக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. கடற்படை அட்மிரல் ஜேம்ஸ் ஜி ஸ்டாவ்ரிடிஸ் இது குறித்து கூறுகையில், ட்ரம்ப் ஈரானியர்களை ஏமாற்றி அவர்களின் பாதுகாப்பை தளர்த்தி திடீர் தாக்குதல் நடத்தலாம் என்று கூறியிருக்கிறார். இது ஒரு தந்திரம் என்றும் அவர் தெரிவிக்கிறார். ட்ரம்பின் குழப்பமான பேச்சு பெரிய அளவில் கவனம் பெறாத நிலையில் சர்வதேச அளவில் இந்த பிரச்சனையின் மீதான எதிர்பார்ப்பு என்பது குறைய தொடங்கியிருக்கிறது. ஆனால் மறுபுறம் அமெரிக்க ராணுவம் மத்திய கிழக்கில் இருக்கின்ற சில விமானங்களையும் கப்பல்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தி இருக்கிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கத்தாரில் உள்ள அல் உதேத் தளத்தில் அதிக அளவில் விமானங்களும் பக்ரைனில் உள்ள கடற்படை தளத்தில் கூடுதல் கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் இரண்டாவது விமானம் தாங்கி கப்பல் ஒன்று இப்போதுதான் அந்த நாட்டில் இருந்து புறப்பட்டிருக்கிறது. இது வந்து சேர சுமார் இரண்டு வாரங்கள் வரை ஆகலாம். எனவேதான் இந்த அவகாசத்தை ட்ரம்ப் கேட்டிருப்பதாகவும் சிலர் கூறுகிறார்கள். மற்றபடி பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் பேசுவது ஐரோப்பிய நாடுகளின் மனதை குளிர்விக்கத்தான் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஈரான் விஷயத்தில் அமெரிக்காவின் முடிவு பல ஐரோப்பிய நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே அந்த நாட்டுடனான உறவை சரிக்கட்டவே பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு இருப்பதாக ட்ரம்ப் கதைவிடுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் போர் வெடித்த ஒரு வாரத்தில் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் உயர் ராணுவ அதிகாரிகள், அணு விஞ்ஞானிகளை குறிவைத்து தெஹ்ரான் உள்ளிட்ட ஈரானிய நகரங்கள் மீது கொடிய வான்வெளி தாக்குதல்களை நடத்தியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மீது நானூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் வீசியிருக்கிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி ஈரான் அதன் பழைய ஏவுகணைகளான ஹாதர் மற்றும் இமாத் ஆகியவற்றின் கலவையையும் ஹெய்பர் செஹான், செச்சில் டூ கனரக ஏவுகணைகள் மற்றும் அதன் சமீபத்திய ஃபத்தாவன் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை போன்ற நவீன மேம்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி இருக்கிறது. இது ஒலியின் வேகத்தை விட பதினைந்து மடங்கு வேகத்தில் பயணிக்கிறது. இதனால் இடைமறிப்பு மிகவும் கடினமாக இருக்கிறது. இருப்பினும் ஈரான் தன்னுடைய மிகவும் கொடிய ஏவுகணையான மிகவும் வகைப்படுத்தப்பட்ட ஹோராம் சகர் ஏவுகணையை இஸ்ரேல் மீது கடைசி வரை ஏவாமல் போகலாம் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு அறிக்கைகளின்படி ஹோராம் சகர் ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது. முன்னதாக ஈரானின் உயரடுக்கு ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் ஊடக பிரிவுகள் ஈரானிய படைகளால் ஹோராம் சகர் போர் ஏவுகணை ஏவப்பட்டதை காட்டுகின்ற வீடியோக்களை பகிர்ந்து கொண்டன. இருப்பினும் நடந்து வருகின்ற மோதலில் ஈரான் திரவ எரிபொருள் ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் அதன் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தும் எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் ஈரான் வெளியிடவில்லை. ஈரான் ஹோராம் சகர் ஏவுகணையை இறுதி வரை அல்லது குறைந்தபட்சம் அமெரிக்கா போரில் குதிக்கும் வரை பயன்படுத்தாது என்று பல நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் தெஹ்ரான் அதை பயன்படுத்த முடிவு செய்யும் வரை அந்த ஏவுகணை மூலோபாய ரீதியாக பாதுகாப்பான இடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஈரானின் ஏவுகணை ஆயுத கிடங்கு உலகின் மிகப்பெரிய ஒன்று. இதில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன. அவற்றில் பல தொன்னூறு கிலோ வரை எடையுள்ள போர் முனைகளை சுமந்து செல்லக்கூடியவை. ஈரான் ஏற்கனவே இஸ்ரேல் மீது அதன் மிகவும் மேம்பட்ட மற்றும் ஆபத்தான ஏவுகணைகள் சிலவற்றை ஏவியிருக்கிறது. அதாவது செச்சில் டூ மற்றும் ஃபத்தா ஒன் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. ஆனால் அதன் ஆயுத கிடங்கில் இன்னும் ஆபத்தான ஆயுதங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஃபத்தே டூ ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மற்றும் அராஷ் தற்கொலை ட்ரோன் போன்ற ஆயுதங்கள் அடங்கும். இவை தற்போதைய மோதலில் இதுவரை பயன்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் அறிக்கையின்படி குறுகிய தூர ஏவுகணைகளை இடைமறிக்கும் இடைமறிப்பான்கள் இஸ்ரேலிடம் பற்றாக்குறையாக இருக்கின்றன. தற்போதைய விவகாரத்தில் குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து நடுநிலையாக்கும் அதன் திறன் அதிகபட்சமாக பத்து தொடக்கம் பன்னிரண்டு நாட்கள் நீடிக்கும். ஈரான் தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை தற்போதைய வேகத்தில் தொடர்ந்தால் எந்த ஏவுகணையை இடைமறிக்க வேண்டும், எந்த ஏவுகணையை ஊடுருவ விட வேண்டும் என்பதை இஸ்ரேல் விரைவில் தேர்வு செய்ய வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஈரானிடம் சுமார் இரண்டாயிரம் ஏவுகணைகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் பல ஈரானிய ஏவுகணை தளங்கள் மற்றும் ஏவுகணைகளை அளிப்பதாக கூறினாலும் ஈரானின் பெரும்பாலான ஏவுகணைகள் வகைப்படுத்தப்பட்ட நிலத்தடி நிறுவல்களில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவற்றை அடைவது மிகவும் கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.